வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையானது நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரத்தி ஐநூறும், சரிவு என்று பார்க்கும்போது அதிகபட்சமாக நான்காயிரத்தி ஐநூறு வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசாவாக இருக்கும் வேளையில் பத்து கிராமின் விலை ஆயிரத்தி நூத்தி ஒன்பதாக காணப்படுகிறது. வரவிருக்கும் வாரத்தில் ஏற்றம் என்று பார்த்தால் ரெண்டாயிரம், சரிவு என்று பார்க்கும் பொழுது ஐயாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எட்டாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி அறுபத்தி நான்காம், பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எண்பதாக காணப்படுகிறது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரல இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுற விலை பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி முந்நூறு நானூறு வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தை அமைந்து காணப்படுது.